வணக்கம் ஜீவா சினிமா நேயர்களுக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நடிகர் கிங்காங் அவர்களுடைய அந்த திருமண நிகழ்வை ஒட்டி சில விஷயங்கள் நடந்தது. அதை நம்ம கொஞ்சம் பகிர்ந்துக்கணும். ஏன்னா பொதுவாக எனக்கு இந்த திருமணங்களை ஆடம்பரமாக நிகழ்த்துவதில் நமக்கு உடன்பாடு இல்லை. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், பணக்காரர்கள் சினிமா நடிகர்கள் வந்து ஆடம்பரமாக நடத்துறது நடுத்தர வர்க்கத்தை ஏழை மக்களையும் பாதிக்குது. இந்த கல்யாணம்னாலே ஆடம்பரமாக பண்ணணும், செலவு பண்ணி பண்ணணும், எல்லாரையும் கூப்பிட்டு பில்டப் கொடுத்து பண்ணணுமா அப்படிங்கிற அந்த விமர்சனத்தோட நிறையா பேசியிருக்கேன். ஆனால் கிங்காங் அவர்கள் வந்து தன்னுடைய மகள் திருமணத்தை அந்த செய்தி ஒரு மாதமாகவே எல்லா ஊடகங்களையும் வந்தது. நான் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அந்த மனுஷன் யோசிச்சு பாருங்க, சின்ன வயதுலேருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மனிதர் ஒரு திரைத்துறைக்கு வந்து எல்லா நடிகர்களோடையும் நடித்து ஒரு இந்த அளவுக்கு அவர் வந்து உயர்ந்து வந்திருக்கிறாரு. அவருடைய மகள் திருமணத்தை அவர் என்ன நினைக்கிறாரு, நான் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை. அவருடைய சைக்காலஜி, எனக்கு ரஜினி தெரியும், கமல் தெரியும், கன்னட சூப்பர் ஸ்டார் புனித், ஒரு ராஜ்குமார், சிவராஜ்குமார் அவர்கள் தெரியும், மலையாளத்தில் எனக்கு தெரியும், இத்தனை பேரோட நடிச்சிருக்கேன், இத்தனை பேர் என்னைய வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க, என் நடிப்பை பாராட்டியிருக்கிறாங்க, என் கூட நடிச்சிருக்கிறாங்க, என்னுடைய கோஒர்க்கர்ஸ் ரஜினியிலிருந்து எல்லாருமே. அது அவருக்கு இத்தனை ஆண்டு காலம் அவர் நடித்ததுக்கான அங்கீகாரம் இதெல்லாம். இத்தனை பேரை நான் சேர்த்து வச்சிருக்கேன், என்னை சாதாரணமாக நினைக்காதீங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். அந்த உளவியல் நமக்கு நல்லா தெரிஞ்சு எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லா நடிகர் நடிகைகள்ட்டையும் இவருக்கு அப்புறம் வந்த நடிகைகள், இந்த தேவயானி இவங்கெல்லாம் கிங்காங்க்கு அப்புறம் நடிக்க வந்த நடிகை தான். அவங்க பிரபலமாக இருக்கலாம், இவரோட அதிகம் பணம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் இவருக்கு பிறகு நடிக்க வந்த நடிகர் நடிகையில கூட அவர் மதிச்சு கொடுத்தாரு. கிங்காங் வந்து அதிசய பிறவி 88 89 இருக்கும்னு நினைக்கிறேன். அதிசயம் 88 89 90 இருக்கும் ரஜினி படம். அதில் ஒரு சீனில் கட்டில ரஜினி அப்படி முண்டாமணியனோட அப்படி அப்படி படுத்திருப்பார், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து அந்த டேப்பை போட்டு விடுவாங்க, அந்த ஒரு இங்கிலீஷ் மியூசிக்கில் ஆடுவார். ரஜினி படுத்துட்டு கிங்காங்க ஆட விட்டு அந்த சீன் வரும். ரஜினிகாந்த் ரசிகர்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ரஜினிகாந்த் சும்மா இருக்கிறாரு, அந்த ஃப்ரேம்ல இன்னொருத்தர் ஸ்கோர் பண்றாரு, அதை ரஜினி அலோவ் பண்ணி அதை என்கரேஜ் பண்ணுவார், சிஷ்யா ஆடு அப்படிங்கிறப்ப கிங்காங் வந்து சூப்பரா டான்ஸ் ஆடுவாருங்க. கட்டில் உயரம்தான் கிங்காங் இருப்பாரு, அவர் உயரத்துக்கு ஒரு கட்டில ரஜினி இப்படி படுத்துட்டு முண்டா பனியனோட ஒரு வெறும் பனியனோட வீட்டை இப்படி சும்மா அப்படி ஹேர் ஸ்டைல் படுத்திருப்பாரு. அவரை அப்படியே ஒரு ரெண்டு மூணு அவர் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உட்காந்துருப்பாங்க. அப்புறம் இன்னொரு சீன்ல வந்து ஒரு வில்லன் உருவாப்புல, ரஜினி படுத்துட்டு போவாப்புல, தலைவா நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கிங்காங் வந்து அப்படி மேலே ஏறி அவரை டொப்ப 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 நடிப்பாப்புல. அது வில்லன் அடிக்கிற சீனு. இவர் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவர் இப்படி இப்படி தலையாட்டுற மாதிரி இந்த அதிசய பிறவியில் அந்த காட்சியெல்லாம் வந்திருக்கும். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த படம் 90னா இப்போ கிட்டத்தட்ட அவர் வந்து 35 வருஷத்துக்கு மேலே சினிஃபீல்டில் இருக்கிறார்.
அவருடைய வயசு என்ன நமக்கு தெரியல. அவர் வயசை வந்து நம்ம சின்ன இப்போ அந்த அந்த வயசுல பார்த்தீங்கன்னா அவரை ரொம்ப சின்ன பையன் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துலேயே அவர் பெரிய ஆள் தான். அவர் உயரம் குறைவாக இருப்பதை வைத்து அவர் வயதும் குறைவு, ஸ்கூல் பையன் மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அதிசய பிறவிலே அவர் பெரிய ஆள் தான். ஆனால் அவர் அந்த கேரக்டரை ஏற்றுக்கிட்டாரு. சரி, நம்மளை இந்த உருவத்தை வச்சு தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்குது, அப்போ என்ன கேரக்டர் சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க, அவருக்கு அப்பா வயசு, அவர் அப்பா கேரக்டராக எதுலையுமே நடிச்சிருக்க மாட்டார். அப்பா கேரக்டராவோ அண்ணன் கேரக்டராவோ எல்லாமே ஒரு நகைச்சுவை நடிகர் கேரக்டர், கவுண்டமணி இவங்களுடைய ஒரு நடிகர் கேரக்டராகவே அவர் நடிச்சுட்டு வந்திருப்பார். நல்லா கவனிச்சு பார்த்தா அவரோட சின்ன பசங்க எல்லாருமே அவரை ஒரு சின்ன பையன் மாதிரி டீல் பண்ணுற மாதிரி தான் படங்கள் வந்திருக்கும். 20-25 வயசு பசங்கெல்லாம் இவர் 45-50 வயசு நெருங்கிய இவரை வாடா போடானோ சின்ன பையனோ அப்படி காமிக்கிற மாதிரியே தான் காட்சிகள் வச்சுருப்பாங்க. அது என்னதான் இருந்தாலும் அந்த மனிதனுக்கு ஒரு வழி வரும். ஏன்னா வயதுக்குரிய மரியாதை அங்கீகாரத்தை எல்லா மனமும் தேடும். இப்போ என்னைய வந்து ஒரு 8 வயசு பையன் வந்து வாடா போடா அப்படின்னு கூப்பிடுறதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். நம்ம என்ன பணம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கல, என்ன தொழிலில் இருக்கோம்னு சொல்லிட்டு அடிப்படையான கண்ணியம் நாகரிகம் நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். இப்போ நான் என்னோட சின்ன பையனா வாடான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. வாயா அப்படிங்களாம், வாடா அப்படிங்களாம். என் வயசுக்கு உள்ளவங்களை கூட நான் டக்குன்னு வாடான்னு சொல்ல யோசிப்பேன். தப்பா எடுத்து என் வயசு இல்லாட்டி என்னோட 2 வயசு சின்னவங்களா இருந்தால் கூட என்னப்பா என்ன தம்பி வாப்பா அப்படின்னு கூட தான் கூப்பிடணும். வாடான்னு கூப்பிட்டா கூட என்ன அப்படியே வாடாங்கிறான் அப்படின்னு. 2 வயசு மூத்தவனா இருந்தாலும் அதை அங்கீகரிக்க மனசு வராது பலருக்கு. 2 வயசு மூத்தவர்னா அதுக்காக வாடா போடான்னு கூடுவாரா பொது இடத்துல அப்படிங்கிற மாதிரியான ஈகோலாம் இருக்கிற இடத்தில் இவருக்கு 45, 50, 55 வயசு ஆனால் கூட இவரை விட 30 வயசு 20 வயசு சின்னவங்கெல்லாம் சின்ன பையன் வா போ அப்படி வாடா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டராக தான் இவருக்கு பெரும்பாலும் அமைஞ்சிருக்கு. இவர் ஒரு அப்பா கேரக்டரோ ஒருத்தருக்கு அண்ணங்கிற மாதிரி கேரக்டரோ ரொம்ப வந்திருக்காது. ஸோ அவர் சினிமாவில் அதை வச்சு தான் அவருக்கு ஒரு மார்க்கெட்டுங்கிறப்ப அதை அவர் விரும்பி ஏற்றுக்கிட்டார். ஒரு பேட்டியில் கூட அவர் என்ன சொல்கிறாரு, என்னை எல்லாரும் 2 விஷயம் கேட்பாங்க, ஒன்று உங்கள் வயசு என்ன அப்படின்னு. ஏன்னா 30-32 வருஷமா அவர் சின்ன பையனாகவே மேக்ஸிமம் நடிச்சிட்டு இருக்கிறார். உங்கள் வயசு என்ன அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தருவாங்க? இது அதோட கொடுமையான வார்த்தை. ஏன்னா இவர் 30 வருட அனுபவத்தை கேள்விக்கு உட்படுத்துகிற கேள்வி அது. ஏன்னா உனக்கெல்லாம் சம்பளமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர்கிட்ட ஒரு மார்க்கெட் இருக்கு. இந்த அதிசய பிறவி படம் 35 36 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அந்த காட்சியை பற்றி நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் 2025. அப்போ கிங்காங்கினுடைய அந்த காட்சி எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னு பாருங்க. ரஜினிக்கு கிங்காங்க ரொம்ப பிடிக்கும். ரஜினியே அதை சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு முறை அவர் உடம்பு சரியில்லாமல் போனப்ப ரஜினிகிட்ட பார்க்கணும் பேசணும் போல இருக்கணும்னு ரஜினியை ஃபோன் பண்ணார். கண்ணா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் கண்ணா, கண்ணா உனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்படி கிங்காங்க அம்மாட்டே யார்ட்டையெல்லாம் பேசுகிறாங்க. அம்மா எனக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா, அவன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, என்ன வரேன் அந்த கொரோனாலாம் முடியட்டுமா, நானே வந்து பார்க்குறேம்மா, அவனை வர சொல்லுங்கம்மா, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ரஜினி பேசுகிறார். அப்போ கிங்காங் அப்படிங்கிற அந்த நடிகர் எதிர்பார்ப்பதே என்னன்னா, அவர் இப்போ எதிர்பார்த்திருப்பது இந்த திருமண வீடுகளில் எனக்கு இவ்வளோ பெரிய நடிகர்கள், இவ்வளோ பெரிய மனிதர்கள் எல்லோரையும் தெரியும், அரசியல்வாதிகள் எல்லோரையும் இத்தனை சினிமா அனுபவத்தில் என்னை ஃப்ரேமில் பார்த்து என்னை மதித்து நான் ஒரு மரியாதையான மனிதன், சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த மனிதனாக நான் இருக்கேன் அப்படிங்கிறத காட்ட தான் இத்தனை பேருக்கும் போய் கல்யாண வரவேற்பு கொடுத்துரு, கல்யாண வரவேற்புக்கு பத்திரிகையும் அவர் மனிதன் கொடுத்துட்டு வந்திருக்கார். இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வந்துட்டார்.
கிங்காங்குக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் எந்த அளவுக்கு இதற்கு முன்னாடி உறவு இருந்தது, நட்பு இருந்ததுலாம் தெரியாது. திடீர்னு வந்துட்டார். என்ன நினைச்சுக்க, கிங்காங் சினிமாவில் எத்தனை வருஷம் இருந்திருக்கிறாரு, அவர் வந்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு, வந்திருக்கிறாரு, ஒரு பொண்ணோட திருமணத்தை இவ்வளவு சிறப்பாக பண்றாருன்னா அதுக்கு நம்ம ஒரு வரவேற்பையும் அன்பையும் செலுத்துவோம் அப்படிங்கிறப்ப முதலமைச்சர் ஒரு பெருந்தன்மையாக அதுக்கு நடந்து வராரு. அந்த காட்சியெல்லாம் போட்டாங்க. அப்படி கிங்காங் ரொம்ப நெஞ்சுருகி முதலமைச்சர் பக்கத்துல அப்படி கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஒரு இதாக நடந்து வந்தார். அது நல்ல ஒரு காட்சியாக அது இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் thirumavalan அவர்கள் உள்ளே போய் ரொம்ப ஒரு மனம் நெகிழ்ந்து அந்த திருமண தம்பதிகளை வந்து வாழ்த்தினாரு. கிங்காங் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நிறைய பேருக்கான கொடுத்தாரு. அன்புமணியிலிருந்து எல்லா அரசியல்வாதியும் நடிகர்கள் கொடுத்தாங்க. எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல. முதலமைச்சர் வந்தது, thirumavalan வந்தது தெரியும். அடுத்தபடியாக ஜெயக்குமார் அவர்கள் திருமணத்துக்கு வந்தாங்க. கிங்காங்கை பத்தி சொல்லணும்னா அவர் கொஞ்சம் அதிமுக அனுதாபி அப்படிங்கிற மாதிரி, பொதுவாக சினிமாக்காரங்க எல்லாருமே ஒரு எம்ஜிஆர் ரசிகர்கள், ஏடிஎம்கே ஒரு ஆதரவுங்கிற மாதிரி மைண்ட் செட்ல பெரும்பாலானோர் இருப்பாங்க நிறைய பேர். அந்த வகையில கிங்காங்குக்கும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. மயில்சாமி எம்ஜிஆர் ரசிகர், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதிமுக ஆதரவாளர்கள். இப்போ அவர் எப்படின்னு தெரியல, ஆனால் அப்படி ஒரு பேர் அவருக்கு உண்டு. ஆனாலுமே முதலமைச்சர் வந்தார். இப்போ ஜெயக்குமார் வந்தார். ஜெயக்குமார் வந்த உடனே அவர் என்ன செஞ்சார்னா அப்படியே அவர் தூக்கிட்டார். கிங்காங்கை வந்து இப்படி தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டார். கிங்காங்குடைய பொண்ணும் மருமகனும் பக்கத்துல தாலி கட்டி நிற்கிறாங்க திருமணத்துல. இவர் அப்படி தூக்கிட்டார். தனிப்பட்ட அறையில கிங்காங்கை கட்டி பிடிச்சி தூக்குறது, கட்டி பிடிச்சிக்கிறது வேற. இத்தனை பேர் இருக்கும்போது கிங்காங்கை தூக்கிட்டாருன்னா அந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, கிங்காங் நீ நீ ஒரு ஒரு இவ்வளவுதானே, இந்த அவனை தூக்கிக்கிறேன், அப்படி அள்ளிக்கிறேன், நம்ம பிள்ளை நம்ம குழந்தைன்னு. கிங்காங் இந்த திருமணத்துல எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? என்னை குழந்தையாகவோ குட்டியாகவோ உங்க செல்லமாகவோ என்னைய வந்து அனுதாபப்பட்டோ நம்ம கிங்காங்குக்கு இதெல்லாம் செய்யணும், அவன் வந்துட்டான் பாரு அப்படிங்கிறதுக்கு எதிர்பார்க்கல. நான் சம்பாதிச்சு நான் ஒரு சிறப்பான இடத்துல இருக்கேன், நான் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கேன், என் பொண்ணுக்கு இத்தனை அரசியல் பிரமுகர்கள் இவர்களெல்லாம் அழைத்து நடத்துகின்ற இடத்தில் நான் இருக்கிறேன். அந்த இடத்தில் கிங்காங் எதிர்பார்த்தது கண்ணியம், கெத்து, மரியாதை. முதலமைச்சர் வந்து கை குலுக்குனது, thirumavalan வந்து கை குலுக்குனது, எல்லா நடிகர்களும் கை கொடுத்து வாழ்த்தி கிங்காங் பொண்ணுகிட்ட உங்க அப்பா காண்டி வந்தேம்மா, உங்க அப்பாவை எனக்கு 30 வருஷமா தெரியும், உங்க அப்பாவும் நானும் அந்த படத்துல நடிச்சோம், உங்க அப்பாவை நாங்கள் அந்த மேடையில பார்த்துருக்குறோம், உங்க அப்பா சாதாரண இல்லம்மா, 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி அப்பயே அவரெல்லாம் அதெல்லாம் பேசுவார் அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சை தான் அந்த பொண்ணு. ஏன்னா இத்தனை வருஷமா எங்க அப்பா கிங்காங் பார்த்துக்கோ, கிங்காங்கோட பொண்ணுடா நானு, சிஎம்ஏ வருவாரடா எங்க அப்பா கூப்பிட்டா அப்படிங்கிற அந்த கெத்து தான் அந்த பொண்ணு எதிர்பார்த்தது. இப்படி அந்த பொண்ணு முன்னாடி பொண்ணை கிங்காங்க நீங்க பாசத்துல தூக்கியிருக்காருன்னு கூட வச்சுக்கோங்க. ஜெயக்குமார் பாசத்துல தான் தூக்குனாரு, ஒன்னும் ஒரு அவமானப்படுத்துற நோக்கில தூக்கல. இருந்தாலும் அது வேணாங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா கிங்காங் இந்த இடத்துல தன்னை எதிர்பார்ப்பது வந்து நான் அந்த பொண்ணு வீட்டுக்காரன், நான் அப்பேன், பொண்ணுக்கு அப்பேன், நான் கூப்பிட்டு இத்தனை பேரை வர வச்சிருக்கேன், இது கிங்காங் வீட்டு திருமணம், கிங்கு, நான் கிங்கு.
நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த உருவத்தை வச்சு அவர் சம்பாதிச்சனால உருவத்தை வச்சே அவரை வந்து நீங்க அவரை அடையாளப்படுத்துவது கூட ஒரு வகையில் அவமானம் தான். அவருடைய அடையாளம் என்பது அந்த உருவம் அல்ல. அதை உடைத்து கொண்டுதான் கிங்காங் இன்று உயர்ந்து நிற்கிறார். ஒரு பெரிய மனிதனாக, ஒரு அடையாளமானவராக நிற்கிறார். அவரை திருப்பி திருப்பி கிங்காங்கா அப்படி தூக்கி இடுப்புல வச்சுக்கிறது இருக்குல்ல. அப்ப திருப்பி திருப்பி நீங்க இப்ப இதே இது வேற யாரையாவது போய் நீங்க இப்படி தூக்கி வச்சுக்குவீங்களா? வேற யாரையாவது நீங்க இப்படி பண்ண முடியுமா? அப்ப இவரை மட்டும் ஏன் தூக்கி வச்சுக்க முடியுது உங்களால? அப்ப நீங்க வந்து திருப்பி திருப்பி நீங்க அது அந்த பிசிக்கை மட்டும்தான் பாக்குறீங்க. அதை தாண்டி அவர் ஜெயிச்சு வந்துட்டாரு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் போன்றவர்கள் இப்படி செஞ்சிருக்க வேணாங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க பாசத்துல செஞ்சீங்க, அவர் மீது ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க, அதெல்லாம் நான் மறுக்கல. இருந்தாலும் கூட கிங்காங்கை வந்து நீங்க வந்து அந்த கிங்காங் இந்த நடிப்பு இந்த மாதிரி நடிக்கக்கூடியவர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை உடைங்க அவர் அதை தாண்டி நான் ஒரு பர்சனாலிட்டி, நான் ஒரு திரை பிரபலம், நான் வந்து ஒரு அரசியல் ரீதியாக எல்லாருக்கும் தெரிந்தவர் அப்படின்பதை தான் அவர் விரும்புறார். அதுல சாதிச்சும் காட்டிட்டாரு. கிங்காங் வந்து ஒரு சிங்கக்குட்டியா நின்று இன்னைக்கு சாதிச்சுட்டு காட்டார். அதனால அப்படி இருக்கிறவரை வந்து எல்லாரும் முன்னாடி இப்படி தூக்கி இடுப்புல வச்சிருக்கிறது தேவையில்லை. அவருடைய வயது என்ன? எப்படியும் 60 வயது கிட்ட இருக்கும். அவர் எதிர்பார்க்கிறதே என் வயதுக்குரிய மரியாதை, என் புகழுக்குரிய மரியாதை, நான் இன்னைக்கு ஒரு பிரபலம், அந்த பிரபலத்துக்கான மரியாதையை எனக்கு கொடுங்க, என்னை நீங்க காட்சி பொருளா பார்க்க வேணாம், என்னை என் மீது நீங்க பாசம்லாம் ஒண்ணு வைக்க வேணாம், நான் சம்பாதிச்சிருக்கேன், நான் உழைச்சிருக்கேன், என் கெத்தப்பார், இதைத்தான் அவர் விரும்புறாரு. முதலமைச்சர் வந்திருக்காரு, thirumavalan கை கொடுக்குறாரு, இன்னும் அரசியல் பிரபலங்கள் இது தட்டி கொடுக்குறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, அதைத்தான் விரும்புறாரு ஒழிய நீங்க அவர் குழந்தை மாதிரி தூக்கி, அவர் என்னைக்கும் தன்னை குழந்தையா காமிக்கல. எனக்கு ஒரு குழந்தை கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அவர் வயதை திருப்பி குறைச்சு காமிக்கிறதும் உருவத்தை குறைச்சு காமிக்கிறதும் வேணாங்கிறது தான் கிங்காங் இத்தனை ஆண்டு கால உழைப்பில் அவர் சாதிச்சு வந்திருக்கக்கூடிய உயரம். அந்த உயரத்தை நீங்க திருப்பி வச்சுக்கிட்டு கிங்காங்கா அப்படின்னு திருப்பி தூக்கி வைக்கிறது என்பது இந்த செயலை செய்திருக்க வேண்டாம். நட்பின் அடிப்படையில் கூட, அன்பின் அடிப்படையில் கூட, தோழமையின் அடிப்படையில் கூட, உரிமை சார்ந்து கூட நீங்கள் அப்படி செய்திருக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்தா இருக்கு. நான் அது பெரிய விமர்சனமாக குற்றச்சாட்டா வைக்கல. சில விஷயங்களை உளவியல் ரீதியா நீங்க அணுகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. மற்றபடி கிங்காங் அவருடைய மகள் திருமணம் மிக சிறப்பாக இருந்தது. இவ்வளவு சிறப்பாக இத்தனை பேருக்கு பத்திரிகை கொடுத்து அது ஒரு ஊடக கவனம் பெற்று முதலமைச்சர் வரை வர வைத்த கிங்காங் அவர்களுக்கு உண்மையிலே நீங்க வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெற்ற மனிதர், ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்க. உங்க பொண்ணோட வாழ்க்கை, உங்களுடைய அடுத்து தொடரக்கூடிய திரைப்பயணம் எல்லாமே மிக சிறப்பானதாக இருக்கும்னு ஜீவா சினிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறது. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் பேச வேண்டிய பேசப்பட வேண்டிய அரசியல் போன்ற பல்வேறு செய்திகள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.